சொல்லிட்டு உள்ள வந்துச்சுங்க சரிங்களா உள்ள வந்துட்டு இங்க இங்க இருந்து இங்க அனௌன்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் ஓடிக்கே இருந்துச்சு அப்புறம் ஆப்போசிட்ல போயிட்டு ஒரு அங்க வண்டி நின்றுச்சு வண்டினா கடை எங்க கடைக்கு ஆப்போசிட்ல தான் வண்டி நிக்குது மறுபடியும் ரெண்டரைக்கு மறுபடியும் உள்ள வராங்க நாலு பேர் வராங்க வந்து பக்கத்து கடைக்கு போறாங்க நான் போயிட்டு என்னன்னு சவுண்டா கேக்குது இந்த அக்கா இருபது ரூபா கையில எடுத்து குடுக்குறாங்க சரிங்களா உடனே இருபது ரூபா குடுக்குறீங்க பிஜேபி கரெக்டா பிச்சை கட்டாயெல்லாம் கேக்குறாங்க இருபது ரூபா ஒரு ஊனம் கூட கொடுத்துருக்கலாம் நான் அந்த அக்காவை அப்படி தான் சத்த மாட்டேன் ஒரு ஊனம் ஊனம் உள்ளவங்க வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இருபது ரூபா கொடுக்குறாங்கன்னா அதில் ஒரு லாஜிக்கு இவங்களுக்கு எதுக்கு நம்ம கொடுக்கணும் ஐநூறுவா கேட்காங்க தேவின்னு சொன்னிச்சு அப்போ நான் சொன்னேன் எதுக்கு நீங்கள் ஐநூறுவா கேட்குறீங்கன்னு நான் கேட்குறேன் தலைவர் வராதுங்க தலைவர் வராருன்னா மக்களை பக்கம் வராது அவர்தான் மக்களுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா நம்மகிட்ட வந்து கேட்குறாங்கன்னா அது என்னங்க தலைவர் அப்படி ஒரு தலைவர் நான் எங்கள் ஊருக்கு தேவையில்லைங்க அவங்களுக்கு போக சொல்லுங்க நான் சொல்லிட்டேன் சரிங்க நான்

போய் கேள்வி கேட்கிறேன் என் கடைக்குள்ள வராம அந்த ஆள் போயிட்டாரு